வணக்கம் நேயர்களே. இன்று சனவரி 3, 2026 காரிக்கிழமை. Norway Tamil முற்றைச் செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்தி. வெனிசுவேலாவில் நிலைமை தொடர்ந்து பதற்றமாகிறது. வெனிசுவேலா மீது இன்று காரிக்கிழமை காலை நோர்வே நேரம் அமெரிக்க படைகள் பெரிய தாக்குதல் நடத்தியதாக டொனால்ட் ட்ரம்ப் உறுதிப்படுத்தியுள்ளார். அந்நாட்டு அதிபர் மதுரோ மற்றும் அவரது மனைவி தலை கைது செய்யப்பட்டு நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டதாக ட்ரம்ப் கூறியுள்ளார். இத்தாக்குதலுக்கு நோர்வே கண்டனம் தெரிவிக்க வேண்டும் என நிகரவை கட்சி எஸ்வே மற்றும் செங்கட்சி ரொத் வலியுறுத்துகின்றன. மதுரோவுக்கு பின்னர் வெனிசுவேலாவின் இடைக்கால ஆட்சியை அமெரிக்கா ஏற்பதாக கூறப்படுகிறது. அங்குள்ள எண்ணெய் வளங்கள் அமெரிக்க நிறுவனங்களால் கையாளப்படும் என்றும் தேவையானால் மேலும் படை நடவடிக்கைகள் இருக்கலாம் என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் Tamil, நம் உணர்வெங்கிலும் Tamil.